யாருக்கு வாக்களித்தால் இந்த நாடு அமைதி பூ பூங்காவாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் திரு kn.நேரு அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால், kn.நேரு அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் தமிழகம் முன்னேறும், உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் கேட்கும். நான் முதல்ல சொன்னேன், பரிவட்டம் கட்டினாதான் நான் தேர் இழுப்பேங்கிறது இல்லை. இங்கே நான் நியாயத்தை தவிர வேறு எதுவும் கேட்டு வரவில்லை. இது தியாகம் இல்லை, தமிழகம் காக்கும் வியூகம். அதில் உங்கள் பங்கும் இருக்க வேண்டும். நம்ம மேல, நம்முடைய கலாச்சாரத்தின் மொழியின் மேல் கை வைப்பவர்களை மை வைத்துத்தான் அகற்ற வேண்டும். அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆளு kn.நேரு அவர்கள், சின்னம் உதயசூரியன். kn Arun Nehru அவர்கள், எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், ஒரே குடும்பம் தான். எனக்கு பல நாள் பழக்கம் பழக்கம் அப்படியே வந்துருச்சு. அந்த நேருல இருந்து இந்த நேரு வரலும் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது பார்த்துட்டு இருக்கேன். ஜவஹர்லால் நேரு குடும்பம் போல் மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கும் ஒரு நேரு குடும்பம் இந்த குடும்பம். இதற்கான சாட்சியங்கள் திருச்சி வட்டாரங்களிலிருந்தும் தென்படுகின்றன, இனியும் தென்படும். அதற்கான வழிவகைகள் உங்களால் முடியும். பொறுமையுடன் காத்திருந்து பரிவட்டம் கட்டவில்லை என்றாலும் நாங்கள் தேர் இழுப்போம் என்று சொல்லும் மக்கள் நீதி மையம் தொண்டர்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இன்று மட்டுமல்ல, நாளையும் நமதே.